Hi friends, welcome back to our channel Ameliavinpayanangal. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பிரண்டை துவையல். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையானது வந்து இந்த பிரண்டையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை சேர்த்துக்கலாம். பிரண்டை இந்த ஆயிலே போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலில் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதை கூட வந்து புளியும் இஞ்சியும் வச்சுருக்கேன். இதை நம்ம எண்ணெயிலே போட்டு வதக்கிடலாம். இதுவும் இந்த புளியும் இஞ்சியும் நல்லா வதங்கணும் இந்த ஆயில்லையே, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம வெறும் ஆயிலே போட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் மறுபடியும் எண்ணெய் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு வந்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடாயிலே நம்ம கொஞ்சம் மசாலா சேர்க்க போகிறோம். என்னென்னா காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கார மிளகாத்தூள், பெருங்காயம், இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண வந்து வெந்தயமும் கடுகும். இது வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கூட நம்ம அரைச்சி அந்த பிரண்டையை சேர்த்துக்கலாம். பிரண்டையை சேர்த்து நல்லா இப்படி வதக்கி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வந்து இதை கொஞ்சம் நம்மளாம் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலா கூட அந்த பிரண்டையை சேர்ந்து நல்லா வரும். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து இது பிரண்டையை வதக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, உப்பு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இந்த பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தி, போனுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து. உங்கள் வீட்டிலே குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அமிலியாவின் பயணம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all, bye.